கேவலமா கேவலமா தோலும் உடம்புமா அந்த மாதிரி கேவலமாக இருக்கு கேவலமாக இருக்க மாடுகள் வந்து இந்த நல்ல கொடுக்கோலும் இருக்க மாடை வந்து சாப்பிட்றது அப்புறம் அதை தொடர்ந்து இன்னொரு கடவு காண்றாரு

சரி நீ போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜா வந்து சொல்றாரு எனக்கு இந்த மாதிரி கணவன் வந்துச்சு அதுக்கு என்ன விளப்போன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதுக்கு யோசிப்பு சொல்றாரு இந்த ஏழு குண்டா கொழு மாடுகள் வந்து விளைச்சல குடிக்குது கேவலமா வந்து பஞ்சத்தை குறிக்கிது அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதே மாதிரி இந்த ஏழு கதிர்களையும் அதே தான் சொல்றாரு நல்ல விளைச்சலா இருக்கிறது வந்து விளைச்சலை தருது இந்த ஏழு கதிர்கள் வந்து மத்தியின்றி அசிங்கமா இருக்கு அது வந்து பஞ்சத்தை தருது அப்படின்னு சொல்லும் போது யோசிப்பு சொல்றாரு ஏழு வருடம் நல்ல விளைச்சலா இருக்கும் அப்போதைக்கு நீங்க என்ன பண்ணுங்க எல்லா தானியங்களையும் நீங்க தூரத்துல சேர்த்து வைங்க நம்ம மக்களுக்கு தானியும் நாடு வளரும் மகிழ்ச்சி அடைவாரு அப்பதைக்கு வந்து பார்வன் ராஜா வந்து யோசிப்புக்கு ஒரு பேர் வைக்கிறாரு அது வந்து சாப்பிட்டா பண்ணையா அப்படிங்கிற பேர் வைக்கிறார் வைக்கும் போது ராஜா வந்து இவருக்கு ஒரு மோதிரம் போடுறாரு அப்புறம் வந்து இவங்களோட பார்வன் ராஜாவோட